மனித வாழ்வும் மறுமை வெற்றியும் இந்த தலைப்பு மிக ஆழமாக நாம் ஒவ்வொருவரும் மிக நிதானமாக நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை மட்டும் இந்த தலைப்பிலே உங்களோடு நான் பரிமாறிக்கொள்கிறேன். மனித வாழ்வு என்பது அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது வமல் ஹயாத்து துனியா இல்லா மத்தாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு ஏமாற்றக்கூடிய சொற்ப இன்பம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். வமல் ஹயாத்து துனியா இல்லா மத்தாஉல் குரூர், ஏமாற்றக்கூடிய சொற்ப இன்பம், அற்ப இன்பம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த துனியாவை பற்றி சொல்கிறான். இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா மனிதன் வாழ்வதற்காக சில விடயங்களை ஏற்பாடு செய்திருக்கிறான். ஆணாக இருந்தால் அவனுக்கு துணையாக குடும்பத்தை, மனைவியை, பிள்ளைகளை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். பெண்ணாக இருந்தால் கணவனை, பிள்ளைகளை, குடும்பத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். தொழில் வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இவை எல்லாவற்றையுமே அல்லாஹு தாலா சோதனையாக அல்லாஹ் ஒப்படைத்திருக்கிறான். ஆனால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அவன் மறுமை வெற்றிக்காக மட்டும் வாழ வேண்டும். மறுமைதான் அவனுடைய லட்சியம், குறிக்கோள் என்று வாழ வேண்டும். அதனால தான் ஒரு அரசர் தன்னோடு தன்னுடைய தோழர்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஒரு பவனி செல்கிறார், உலா செல்கிறார். பாதையில அவர் சென்று கொண்டு இருக்கின்ற பொழுது முன்னால ஒரு குகை தெரிகிறது, பெரிய குகை. அப்ப அந்த அரசர் சொன்னால், அந்த அரசர் சொல்றார், அவரோட வார தோழர்களுக்கு சகாக்களுக்கு சொல்கிறார், முன்னால ஒரு குகை தெரிகிறது, நீங்க அந்த குகைக்குள்ள போனால் இருட்டாக இருக்கும், அந்த இருட்டுக்குள்ள ஒண்ணுமே விளங்காது. நீங்க உங்களோட கையில இருக்கக்கூடிய பை, உங்களோட கையில இருக்கக்கூடிய பேக்ல நீங்க உங்களோட காலுக்கு அடிபடுற எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த குகைக்குள்ள எடுத்துக்கொள்ளணும், எல்லாற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு போறார். ஆனா ஒரு நிபந்தனை, அங்கு அந்த குகைக்குள்ளே நீங்கள் ஒன்றும் எடுக்காவிட்டாலும் நீங்கள் கவலைப்படுவீர்கள், எல்லாவற்றையும் எடுத்தாலும் கவலைப்படுவீர்கள், கொஞ்சம் எடுத்தாலும் கவலைப்படுவீர்கள். அப்ப எப்படி சொல்றாரு, நீங்க ஒன்றும் எடுக்காட்டியும் கவலைப்படுவீங்க, எடுத்தாலும் கவலைப்படுவீங்க, அதிகம் எடுத்தாலும் கவலைப்படுவீங்க, கொஞ்சம் எடுத்தாலும் கவலைப்படுவீங்க. இப்ப முன்னால குகை வருகிறது. அப்ப உள்ள போனவர்கள் எல்லாம் ஒரு சிலர் நினைச்சாங்க, எடுத்தா கவலைப்படுவோம், ஏன் எடுக்கணும் அப்படின்னு எடுக்காம விட்டுட்டாங்க ஒரு சிலர். இன்னும் சிலர் அவர் சொன்னதுக்காக வேண்டி ஒரு நாலு அஞ்சு காலில் கையில படுற நாலு அஞ்சு பொருட்களை எடுத்துக்கொண்டாங்க. இன்னும் சிலர் கிடைக்கிற எல்லாவற்றையும் எடுத்து தன்னுடைய பேக்ல பையில போட்டு கொண்டார்கள். இப்ப குகையை தாண்டி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே அரசர் சொன்னார், இப்போ நீங்கள் உங்களோட பையை திறந்து பாருங்க அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த மக்கள் திறந்து பார்க்குறாங்க. அந்த பையை பார்க்கின்ற பொழுது அவர்கள் எடுத்து போட்ட ஒவ்வொன்றும் முத்து, மாணிக்கம், வைடூரியம், ரத்தினம், மரகதம், இப்படி விலை மதிக்க முடியாத ரத்தின கற்களும் விலை மதிக்க முடியாத முத்துக்களும் பவளங்களும் இருக்கின்றன. இப்ப இந்த நேரத்தில் ஒன்றுமே எடுக்காத மனிதர்கள் நான் ஒன்று ரெண்டாவது எடுத்திருக்கலாமே, ஒன்றாவது எடுத்திருக்கலாமேன்னு யோசிச்சாங்க. ஒரு அஞ்சு பத்து அவர் சொன்னதுக்காக எடுத்தவங்க அஞ்சு பத்து எடுத்தோமே, ஒரு இன்னும் ஒரு அஞ்சு எடுத்திருந்தால், இன்னும் ஒரு பத்து எடுத்திருந்தால் என்று கவலைப்பட்டாங்க. காலில் கையில் படுறதையெல்லாம் எடுத்தவங்களும் யோசிச்சாங்க, இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு நாலஞ்சாவது எடுத்திருக்கலாமே, சும்மா காலு கைக்குப்பட்டது கொஞ்சம் தள்ளி போய் அங்கால போய் இங்கால போய் இன்னும் ஒரு அஞ்சு பத்தை சேர்த்தால் ஒரு ரத்தினக்கல்ட விலை எவ்வளோ? அப்போ அவ்வளவு பெருமதியான ஒவ்வொன்றையும் நாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி எடுத்தவர்களும் எடுக்காதவர்களும் கொஞ்சம் எடுத்தவர்களும் அதிகமாக எடுத்தவர்களும் கவலைப்பட்டார்கள். இப்போ இந்த செய்தி, இந்த குகை இருக்குதானே, இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. திரும்ப போக முடியாது, குகையை விட்டு வெளியே போனால் திரும்ப போக முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் தேடுற ஒவ்வொரு நல்லமலும் இப்படித்தான் இப்படித்தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் செஞ்சாலும் கவலைப்படுவீங்க, கொஞ்சம் செய்யாட்டியும் கவலைப்படுவீங்க, அதிகமாக செஞ்சாலும் கவலைப்படுவீங்க. ஏனென்றால் நாளை மறுமையில் இந்த குகைதான் மனித வாழ்வு. மறுமை வெற்றி என்பது அந்த குகைக்குள்ள வெளியே நீங்கள் எடுத்துட்டு போனீங்களே அதுதான். எவ்வளவு எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் இப்ப ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போனால் சொர்க்கத்துக்கு போய் எல்லாருக்கும் ஒரே சொர்க்கம் கிடைக்காது. ஒரு சுபஹானல்லாஹ் என்னை விட இன்னும் ஒருவர் அதிகமாக, ஒருவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருவர் ஆயிரம் நன்மை செய்திருக்கிறார், இன்னும் ஒருவர் வந்து ஆயிரம் நன்மை செய்திருக்கிறார். மேலதிகமாக ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லிவிட்டார் என்றால் ரெண்டு பேருடைய சுவனத்தினுடைய தரஜாவும் வித்தியாசம். ஒருவர் மேலே இருப்பார், ஒருவர் கீழே இருப்பார். அந்த நேரத்தில் யோசிப்பார், நான் ஒரு சுபஹானல்லாஹ் கூட சொல்லியிருந்தா எல்லாத்தையும் எடுத்தோமே, நான் இந்த நேரத்தில் இந்த இந்த கிழமையில இந்த திகதியில நான் இப்படி ஒரு சீரியலை பார்த்து கொண்டிருந்த அரை மணித்தியாலத்தில் ஒரு காஜுசு குர்ஆனை ஓதி இருந்தால் நான் எங்கோ இருப்பேன். என்னோட ஒன்றா படித்த என்னுடைய நண்பி சொர்க்கத்தில் என்னை விட தரஜாவில் உயர்ந்திருக்கின்ற பொழுது நான் அந்தஸ்தில் குறைஞ்சிருக்கிறேன் என்று கவலைப்படுவார்கள். நன்மை செய்யாதவர்கள் நரகத்துக்கு செல்வார்கள். கொஞ்சம் நன்மை செய்தவர்கள் பாவம் கூடியிருந்தால் நரகத்துக்கு செல்வார்கள். பாவம் குறைந்து நன்மை கூடியிருந்தால் சொர்க்கம் செல்வார்கள். ஆனால் தரஜாவில் அவர்கள் கீழே இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் மனித வாழ்க்கையும் மறுமை வெற்றியும்.
மனிதன் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லமல் செஞ்சாலும் கவலைப்படுவான். ஆனால் ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், வாழ்க்கையில் அவன் அவனது நம்பிக்கை அகீதாவை சரி செய்து அவன் முடியுமான அளவு நல்லமல்களை செய்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், நிச்சயமாக கொடுப்பான். அதற்காக இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே வாழ்கின்ற மனிதனுடைய லட்சியமும் குறிக்கோளும் மறுமை என்றிருந்தால் உலகம் தவறு பொழுது அவன் கவலைப்பட மாட்டான். ஏனென்றால் மறுமைதான் அவனுடைய இலக்கு, லட்சியம் என்பதை அவன் புரிந்திருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சொல்கின்றான், இந்த உலகத்திலே நாம் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இந்த எல்லா விடயங்களும் இந்த உலகத்திலே உள்ள தேவைகளை நிறைவேற்ற நோக்கம் என்பது தேவையாக மாறிவிடக்கூடாது, தேவை நோக்கமாக மாறிவிடக்கூடாது, தேவை நோக்கமாக மாறிவிடக்கூடாது. இந்த உலகத்தில் அல்லாஹ் குடும்பத்தை தந்திருக்கிறான். எதற்காக? நாளை மறுமையில் குடும்பமாக இருக்க வேண்டும், சொர்க்கத்திலே குடும்பமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நீங்கள் எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் செய்து கொடுத்தீர்கள், ஆனால் மார்க்கத்தை தீனை கொடுக்கவில்லை என்றால் கணவன் சொர்க்கத்திலும் மனைவி நரகத்திலும் இருந்தால் அந்த வாழ்க்கை உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. பாதையிலே உங்களது பிள்ளை நடந்து செல்கின்ற பொழுது ஒரு முள் குத்துவதை நீங்கள் தாங்க மாட்டீர்கள். நெருப்பு லேசா அதனுடைய அந்த ஜுவாலை படுவதை கூட நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நீடூடி காலம் நிரந்தரமான மறுமை வாழ்க்கையில் தோற்றுவிட்டால் அதற்கு எந்த ஒரு ஈடு இணையும் கிடையாது. எனவேதான் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு நாம் மறுமைக்காக எம்மனது வாழ்க்கையை நாம் தயார் செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே வாழ வேண்டும், இந்த உலகத்துக்காக வாழக்கூடாது, மறுமைக்காக வாழ வேண்டும். சஹாபாக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், மறுமைக்காக வாழ்ந்தார்கள். நாம் இன்று இந்த உலகத்தில் வாழ்கிறோம், உலகத்துக்காகவே வாழ்கிறோம். அப்ப எனவே நம்முடைய லட்சியம் அதல்ல. சஹாபாக்களுடைய அந்த லட்சியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் அது வீணும் விளையாட்டும். يعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد. இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு வீண் விளையாட்டு. இந்த உலக வாழ்க்கை என்பது அலங்காரம். இந்த உலக வாழ்க்கை என்பது வீணான எங்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை, பெருமையிலே தங்கி இருக்கிறது. நான் ஏன் வாழுகிறேன் என்ற லட்சியம் தெரியாமல் நாம் ஒருவருக்கொருவர் பெருமை அடித்துக் கொள்கிற நிலையில் வாழ்கிறோம். அதுதான் இந்த உலகம். இதை நாம் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடம் பொருளாதாரம் இருக்கிறது, காசு பணம் இருக்கிறது, பிள்ளைகள், மனைவி, மக்கள், வாகனம், வசதி, தொழில் எல்லாம் இருக்கிறது. மனசுல நிம்மதி இல்லை, மனசுல சந்தோஷம் இல்லை, மனசுல மகிழ்ச்சி இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய தண்டனை அல்லாஹுடைய திக்ரை விட்டும் அல்லாஹ் மனிதனை அப்புறப்படுத்தி விடுவான். அல்லாஹுடைய சிந்தனை திக்ர் உள்ளத்தில் வரவில்லை என்றால், அல்லாஹுவை பற்றியுள்ள அந்த திக்ர் உள்ளத்தில் இல்லை என்றால் அது உங்களுக்கு அல்லாஹ் தார மிகப்பெரிய தண்டனை. அந்த திக்ர், அல்லாஹுடைய திக்ர் சிந்தனை இல்லாத இதயம் அங்கே நிம்மதி இருக்காது. அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வுடைய ஞாபகத்தின் மூலமாக, அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலமாகத்தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப அல்லாஹுவை திக்ர் செய்யாத, அல்லாஹுவை நினைக்காத அப்படிப்பட்ட ஒரு இதயம் இருக்குமாக இருந்தால் அந்த இதயம் நிம்மதியை, அமைதியை பெறாது. அது எப்பொழுதும் அல்லாஹுடைய மிகப்பெரிய தண்டனையான அல்லாஹி விட்டும் தூரமாகி துனியா துனியா துனியா, உலகம் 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 என்று உலகத்தை நோக்கி உலகத்தினுடைய சிந்தனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அமைதியாக சந்தோஷமாக வாழ்வதுதான் அவன் மறுமைக்குரிய வெற்றிக்கான அடிப்படை. மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன். யார் மன் அமில சாலிஹன், சாலிஹான் அமல் செய்கிறார்களோ, மின் தக்கரின் அவ் உன்சா, ஆணாயினும் பெண்ணாயினும், வஹுவ முஃமின், அவர்கள் முஃமினாக இருந்து கொண்டு நல்லமல்கள் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நாம் அவர்களுக்கு மனமான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை, மனநிறைவான வாழ்க்கையை கொடுப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானு யஅமலூன். நாளை மறுமையில் அவர்களுக்கு அவர்கள் செய்த நல்லமல்களுக்காக பரிபூரணமான கூலியை நாம் நிச்சயமாக கொடுப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அப்ப இந்த உலகத்தில் அமைதி ஈமானிலும் சாலிகான அமல்களிலும் இருக்கிறது. மறுமையினுடைய வெற்றிக்கான வழி ஈமானும் சாலிகான அமலும்.